IPL 2024 டீம்ஸோட ஸ்ட்ராங் பிளேயிங் லெவனை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கான வீடியோவில் 2 டைம்ஸ் சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸோட ஸ்ட்ராங் பிளேயிங் 11 என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். 4 ஃபாரின் பிளேயர்ஸாக யார் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, குர்பாஸ், ஆப்கானிஸ்தானோட ஓப்பனிங் அதிரடி பேட்ஸ்மேன், அவர் ஒருத்தர். அவரை தொடர்ந்து West Indies allrounders Andre Russell, Sunil Narine பல வருட காலமாக கொல்கத்தாக்காக உழைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 25 கோடி ரூபாய் கொண்டு போய் கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்கிற Australian left arm fast bowler Mitchell Starc. இவங்க தான் நம்ம 4 ஃபாரின் பிளேயர்ஸ். ஓப்பனிங் ஸ்லாட்டில் குர்பாஸும் வெங்கடேஷ் ஐயர். வெங்கடேஷ் ஐயர் சொல்லவே வேணாம், ஒரு வருஷம் சூப்பராக பண்ணார். அதுக்கப்புறம் இந்தியன் டீமுக்கெல்லாம் வந்து கூட ஃபார்ம் அவுட் ஆகி வெளியே போய் உட்காந்துருக்காரு. அவர் தன்னை நிரூபித்து ஒரு கம்பேக் கொடுக்கறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. அதுக்கப்புறம் ஒன் டவுனில் லாஸ்ட் இயர் நல்லா கேப்டன்ஷிப் பண்ணி கொல்கத்தாவை கொண்டு வந்தார் நிதிஷ் ராணா. அவர் வந்துட்டு இப்போ கேப்டன் இல்லை, ஒன் டவுனில் அவர் ஆடுவார். அண்ட் ரெண்டாவது டவுனில் Shreyas Iyer, captain is back அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு வருஷம் டெல்லிக்காக கேப்டன் பண்ணி அதுக்கப்புறம் கொல்கத்தாவில் எடுத்து இந்தியன் டீமுக்கெல்லாம் கேப்டன் ஆவார் ஃப்யூச்சரில் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் டைம் சரியில்லை, திரும்ப கம்பேக் கொடுக்கறதுக்கான சான்ஸ் இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கலாம். அண்ட் வெயிட் பண்ணி பார்ப்போம். அதை தொடர்ந்து ரிங்கு சிங்கை என்ன வருஷம் லாஸ்ட் இயரை 5 பாலுக்கு அந்த 5 சிக்ஸ் அடிச்சோன்னா உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சு இன்னைக்கு இந்தியன் டீமோட ஃபினிஷர் ஆகிட்டார். ஏன்னா வேர்ல்டு கப் வேறு 2024 வருது, அதுக்கு இந்தியனோட ஃபினிஷராக இவர் தான் இருப்பார்னு எதிர்பார்க்கப்படுது. சவுத் ஆஃப்ரிக்காலாம் போய் நல்லா பண்ணிட்டாரு. அதனால் கண்டிப்பாக கொல்கத்தாக்காக பண்ணி கப்பு வாங்கி கொடுப்பாரா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் 4வது விக்கெட் 5வது விக்கெட்டுக்கு ஆண்ட்ரே ரசல் அண்டு சுனில் நரைன். ரொம்ப வருஷமாக கொல்கத்தாக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லாமே பண்ணிட்டாங்க. எகெயின் திரும்ப ஒரு வாட்டி பண்ணி மூணாவது ஒரு கப்பை வாங்கி கொடுத்துட்டு கொல்கத்தா விட்டு ரிட்டையர்ட் ஆகி போவாங்களா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். சுனில் நரைனும் அதே மாதிரி தான் ஸ்பின்னர் சூப்பராக போடக்கூடியவர், இவரும் வேறு லெவலில் இருக்கிறாரு. அண்ட் பார்க்கலாம் இந்த வருஷம் என்ன பண்ணுறாரு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பேசுகிறேங்க Mitchell Starc and Harshit Rana. Harshit Rana நல்லாவே பண்ணிட்டு இருக்காரு. மிச்சல் ஸ்டார்க் வந்தது இன்னும் கூடுதல் பலம். 4 ஓவர், அந்த 4 ஓவரில் 30 ரன் இல்லை 25 ரன், அதுக்கு மேலே அடிச்சிட்டா கண்டிப்பாக மேட்ச் நம்ம கிட்ட அப்படின்னு சொல்லி எதிரணிகள் சொல்லிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு மிச்சல் ஸ்டார்க்கை 25 கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. அவர் எப்படி பண்ணுறாரு, ஃபுல்லாக IPL ஆடி விளையாடுறாரா அப்படின்னு பார்க்கலாம் பொறுத்திருந்து. அண்ட் அதை தொடர்ந்து 2 மிஸ்ட்ரி பவுலர்ஸ் வச்சுருக்காங்க. சுயேஷ் சர்மா ஒரு 20 வயசு தான் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அண்ட் வருண் சக்கரவர்த்தி 4-5 வருஷமாக நல்லாவே பண்ணிகிட்டு இருக்காரு கொல்கத்தாக்காக. இவங்க 2 பேர் சேர்ந்து எந்த அளவுக்கு இந்த வருஷம் நல்லா பண்ணி ஒரு இந்தியன் டீமுக்கு கம்பேக் கொடுக்குறாங்களா இல்லை வருவாங்களா 2 பேரும் அப்படிங்கிறத பார்ப்போம் பொறுத்திருந்து. அண்ட் பார்க்க போனால் kolkataknighriders ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுறாங்க. ஏன்னா 2 டைம் கப்பு வாங்கி கொடுத்த கௌதம் கம்பீரும் மென்டாராக வந்து உட்காந்துட்டு இருக்காருங்க. அவர் வந்து ஏதாவது ஒரு திட்டத்தெல்லாம் போட்டு மூணாவது வாட்டி கப்பை வாங்கி கொடுக்குறாரா வெளியே உட்காந்து அப்படின்னு பார்ப்போம். அண்ட் இம்பேக்ட் பிளேயர் ரூல் வேறு இருக்குதுங்க. கிரவுண்டுக்கு தகுந்த மாதிரி மேட்சுக்கு தகுந்த மாதிரி அந்த சுச்சுவேஷனுக்கு என்ன வேணுங்கிறத பொறுத்து ஒரு இம்பேக்ட் பிளேயரை வந்து உள்ளே கொண்டு வந்து மேட்சை மாற்றுறாங்களா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆக மொத்தத்தில் kolkataknighriders ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த பிளேயிங் 11 ஓகேவா? என்னடா நீ சொல்லிட்டேன், இதை விட ஒரு பிளேயிங் 11 நான் வந்து கமெண்ட் பண்ணட்டா அப்படின்னு நினச்சா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் மற்ற டீமோட பிளேயிங் 11 அண்ட் இன்னும் IPL updates, வேறு cricket அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம குப்பத்தொட்டி எஃப்எம்மை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். பாய்.